கருணாநிதி ஐயா ஜெயிச்சிட்டாருன்னு சொன்ன உடனே பயங்கரவாதிகள் செஞ்ச முதல் வேலை எங்க ஆட்சி வந்துருச்சு, நாங்கள் எல்லாத்தையும் உடைப்போம்னு உடைச்சாங்க. அப்பமே இந்து முன்னணியும் பாஜகவினரும் வாய்ஸ் கொடுத்தாங்க, ஐயா இவங்களை கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு. இவங்க கேட்டுக்கல. சட்டவிரோதமாக வசூல் பண்ணதுக்கு 2 வருஷத்துக்கு மேலே தீர்ப்பு கொடுத்திருந்தால் இவர் எலெக்ஷன்லேயே நிற்க முடிஞ்சிருக்காது. சட்ட எம்எல்ஏ ஆனாலும் ஆனால் 1 வருஷம் தான் கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கு போய் ஸ்டே வாங்கி 5-6 வருஷம் ஓட்டிட்டார். இப்போ சரியான நீதிபதி கிட்ட வந்திருக்கு, அவங்க டிஸ்குவாலிஃபை பண்ணி இளைஞர்களை மூளை செலவை செய்து பயங்கரவாதிகளாக, முகமதிய பயங்கரவாதிகளாக உருவாக்குறாங்கன்னு அது தடை செய்யப்பட்ட ஒன்றா அல் உம்மான்னு ஆச்சு, மனிதநேய மக்கள் கட்சின்னு ஆச்சு. இன்னொரு பக்கம் இவங்கெல்லாம் கொஞ்சம் பொலிட்டிக்கல் ஃபேஸு. ஆனால் இது வேண்டுமென்றே தமிழருடைய மதத்தை இழிவு செய்யணும் அப்படிங்கிறவங்க தான் இந்த வேலையை பண்றாங்க. எனவே இதுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்கறவங்க தான் இந்த ஜவஹர்லா. இந்த ஜவஹர்லா போன்ற ஆட்களை நீங்க கூட்டு சேர்த்துக்கிறீங்க. அந்த பக்கம் Edapadi சார் என்ன பண்றாரு, எஸ்டிபிஐயோட கூட்டு வைக்கிறாரு. இது எல்லாம் தடை செஞ்சுட்டு இதோடைய அடியை பிடிச்சி திமுக கண்ட்ரோல் பண்ணலன்னு சொன்னால் தமிழகம் மீண்டும் காட்டுமிராண்டித்தனமாக பயப்படும் நிலைக்கு போயிடும்.
இப்போ மனிதநேயம் கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஜவஹர்லால் அவர் மீது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வருடம் வந்து சிறை தண்டனை வந்துட்டு நீதிமன்றம் சென்னை ஹைகோர்ட் வந்து கொடுத்திருக்கு சார். என்ன காரணம் சார்? அது 1997ல நடந்த ஒரு சட்ட விரோதமான பண பரிவர்த்தனை இப்போ தீர்ப்பு கிடைச்சிருக்கு, பின்னணி என்ன சார்?
இல்லை, இது வந்து 96ல் திமுக ஆட்சி வந்ததுங்க. அதாவது 91 90, அதாவது 89ல் திமுக ஆட்சிக்கு வருது. அதுக்கு காரணம் அதிமுக ரெண்டா உடஞ்சி போனதுனால. அந்த ஆட்சியின் போது திமுக மத்திய அரசு கொடுத்த இராணுவ ரகசியங்களை இந்தியாவிற்கு எதிரான LTTE பயங்கரவாதிகளிடம் சொன்னார்கள்னு டிஸ்மிஸ் பண்ணாங்க. டிஸ்மிஸ் பண்ண உடனே அதுக்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு தேர்தல் வந்தப்போ ராகுல் காந்தி கொல்லப்பட்டார். அதுக்கப்புறம் வந்த எலெக்ஷன்ல திமுக 234 தொகுதியில கருணாநிதி தவிர அத்தனை சீட்லையும் தோத்தாங்க. துறைமுகம் தொகுதியில கருணாநிதி மட்டும்தான் ஜெயிச்சார். அதுக்கு அடுத்து வந்த 96 ஆட்சியில திமுக மூப்பனார் காங்கிரஸை உடைச்சிட்டு தனியா வந்து தமிழ் மாநில காங்கிரஸ்னு ரஜினிகாந்த் ஆதரவோடு Annamalai சைக்கிளை தன்னுடைய தேர்தல் சின்னமாக வச்சு கிட்டத்தட்ட ஜெயலலிதாவையே தோக்கடிச்சாங்க. பர்கூர்ல ஜெயலலிதா நின்ன தொகுதி அவ்வளவு பெரிய வெற்றி அடைஞ்சாங்க. வெற்றி நடந்த உடனே முதல்ல என்ன நடந்தது தெரியுமா? ரிசல்ட் வருது, இன்னும் பதவி ஏற்கல. கோயம்புத்தூர்ல உக்கடம் ஏரியா, அங்க முஸ்லிம்கள் அதிகம். அவங்க அங்கே இருக்கிற செக் போஸ்ட்லாம் உடைக்கிறாங்க. LTTE இங்கே இந்த மாதிரி டெரர் இருக்குன்னு சொல்லிட்டு முக்கியமான ஏரியாவில் ரோட்டில் மறிச்சிட்டு போட்டு வச்சுருப்பாங்க. ராத்திரியில் வேகமாக போகக்கூடாது. இன்றைக்கி கேமரா வந்துச்சு, பலது பார்க்கலாம், அன்றைக்கி தடுக்கணும்னு சொல்லிட்டு பல இடங்களில் செக் போஸ்ட் இருக்கணும். கருணாநிதி ஐயா ஜெயிச்சிட்டாருன்னு சொன்ன உடனே பயங்கரவாதிகள் செஞ்ச முதல் வேலை எங்கள் ஆட்சி வந்துருச்சு, நாங்கள் எல்லாத்தையும் உடைப்போம்னு உடைச்சாங்க. அப்பமே இந்து முன்னணியும் பாஜகவினரும் வாய்ஸ் கொடுத்தாங்க, ஐயா இவங்களை கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு.
இவங்க கேட்டுக்கல. 98ல் அத்வானி அவர்கள் கோவை வந்தப்ப அவரை கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் மீட்டிங் நடக்கிற இடத்துல, அவர் இன்னொரு இடத்துல சந்திக்கிற இடத்துல, இங்க ரெண்டையும் தப்பிச்சு போயிட்டாலும் ஹாஸ்பிட்டல்ல கொலை பண்ணணும்னு 3 இடத்துல பாம்பு வச்சாங்க. அதை தாண்டி மேலும் 5 இடத்துல வச்சிருந்தாங்க, அது வெடிக்காம போச்சு. கிட்டத்தட்ட 68 தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். 200க்கும் மேற்பட்டவர்கள் காயம்பட்டு அதுல 100 பேருக்கு மேல இன்னைக்கும் கை கால் ஊனமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த இதுல தண்டனை வாங்கியவர்களுக்கு உதவி செய்யறதுக்காக இவர் வசூல் பண்ணார். தமிழனை கொன்ன பயங்கரவாதிய ஜெயில இருந்து வெளியில காப்பாத்துறதுக்கு வசூல அரசு பர்மிஷன் இல்லாம சட்டவிரோதமாக வாங்கினார். இதுல கீழ் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு கூட 1 வருஷம் கொடுத்துருக்குங்க. நான் உங்களை ஏமாத்தினா எனக்கு 3 மாசம் 1 வருஷம்னா பரவாயில்ல. இந்தியாவிற்கு எதிரான கொலகார பசங்களுக்கு காப்பாத்துறதுக்கு நான் வசூல் பண்றேன்னு சட்ட விரோதமா வசூல் பண்ணதுக்கு 2 வருஷத்துக்கு மேல தீர்ப்பு கொடுத்திருந்தால் இவர் எலெக்ஷன்லயே நிற்க முடிஞ்சிருக்காது. சட்ட எம்எல்ஏ ஆனாலும் ஆனால் 1 வருஷம் தான் கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கு போய் ஸ்டே வாங்கி 5-6 வருஷம் ஓட்டிட்டார். இப்போ சரியான நீதிபதி கிட்ட வந்திருக்கு, அவங்க டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்காங்க. உடனே இவருடைய கட்சி பேர் என்ன சொன்னீங்க? மனித நேய மக்கள் கட்சி.
மனிதநேயம் மக்கள்.
இது அடிப்படையில் சிமின்னு ஒன்று இருந்ததுங்க, Student Islamic Movement of India, சிமின்னு. அது தடை செய்யப்பட்டது. அது இளைஞர்களை மூளை செலவை செய்து பயங்கரவாதிகளாக, முகமதிய பயங்கரவாதிகளாக உருவாக்குறாங்கன்னு அது தடை செய்யப்பட்ட ஒன்று அல் உம்மான்னு ஆச்சு, மனிதநேய மக்கள் கட்சின்னு ஆச்சு. இன்னொரு பக்கம் இவங்கெல்லாம் கொஞ்சம் பொலிட்டிக்கல் ஃபேஸு. ஆனால் டெரரிசம் பண்ணுறதுக்குன்னு வந்தது பிஎஃப்ஐன்னு சொல்லி அதனுடைய பொலிட்டிக்கல் விங்கி எஸ்டிபிஐ. ஸோ இவங்க அல் உம்மாவாக இருக்கட்டும், எஸ்டிபிஐயாக இருக்கட்டும், இவங்க எல்லா காலகட்டத்திலும் பயங்கரவாதங்களுக்கும் அடிப்படைவாதத்துக்கு, பயங்கரவாதத்தோட மெயினாக அடிப்படைவாதத்தை தூண்டுறாங்க. இப்போ சமீபத்தில் எடுத்துக்கோங்களேன், திருப்பரங்குன்றம் எடுத்துக்கோங்க. திருப்பரங்குன்றத்தில் என்ன பண்ணுறாங்க, அந்த தர்கா ஒரு தப்பு பண்ணுது. மேலே இருக்கிற தர்கா என்ன பண்ணுது, வருஷா வருஷம் சந்தனக்கூடு வரும் ஜனவரி மாதம். சந்தனக்கூடு மேலே நடக்கும், கந்தூரிங்கிறது கீழே நடக்கும். அது நான் சொன்ன விளக்குறேன். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, அதுக்கு ஒரு போர்டு வைக்கிறாங்க, பதாகை. அதில் மேலே கந்தூரி செய்வதற்கு உதவி செய்யப்படும். கந்தூரின்னு சொன்னால் ஆடு சேவல் பலி கொடுப்பாங்களாம். ஆனால் திருப்பரங்குன்றத்தில் 2 தர்கா உண்டுங்க. ஒன்று மலை மேலே இருக்கிற சிக்கந்தர் தர்கா, அது வந்து 19ஆம் நூற்றாண்டில் அங்கே இருந்த கார்த்திகை தீபம் ஏற்றுற மண்டபத்துக்கு இவங்க ஆக்கிரமிச்சுக்கிட்டது, சரியா? ஆனாலும் இருக்கு, சரியா? 19ஆம் நூற்றாண்டுல இருந்து அவங்க வச்சிருக்காங்க. ஆனால் கீழே முஸ்லீம் பேட்டைன்னு அதே சிறப்பு இதில் இருக்கு. மேலே எந்த பலியும் கொடுக்க மாட்டாங்க, என்வியும் சாப்பிட மாட்டாங்க. கீழே இருக்கிறதுல அங்கேயும் சொல்றேங்க, குரான்ல என்ன சொல்லியிருக்குன்னா, ஆடு பலி கொடுக்கணும்னு சொன்னால் ஸ்லாட்டர் ஹவுஸ்ல கொடுக்கணும். அதாவது நீங்க உங்களுடைய ஹஜ் உம்ரா முடிச்சுட்டு வந்தீங்கன்னால் உங்களுடைய சவரம் செய்வதற்கு முன் நீங்கள் ஆடை குர்பானியாக வெட்டும் இடத்திற்கு அனுப்பிட்டு அதுக்கு பிறகு ஷேவ் செஞ்சுட்டு போய் மசூதிக்கு போகணும். மசூதியிலேயோ தர்காலேயோ வெட்ட மாட்டாங்க. இன்னொன்று, சாப்பிடலாமா? ஏன்னா நம்ம அங்கே பிரச்சனை வர்றதுக்கே காரணம் திமுகவை சேர்ந்த கூட்டணி எம்எல்ஏ ஒருத்தர் போய் மானாமதுரை எம்எல்ஏ ஒருத்தர் போனார். அதுக்கப்புறமா நம்ம ராமநாதபுரம் எம்எல்ஏ அப்துல் நவாஸ் கனி போனார்னு வந்துச்சு. இதில் நவாஸ் கனி போனப்ப ஏன் ஆடு சார் இங்கே மேலே ஆடு வெட்டுறதில்ல, அப்போ அதையும் ஒத்துக்கிட்டு தான் அவர் போனார். ஆச்சா, அதுக்கப்புறம் அப்போ என்வி சாப்பிடலாமா, போய் பிரியாணி வாங்கிட்டு வர வச்சு தன்னுடைய நண்பர்களை போட்டார். இதுக்கு என்ன சொல்லுதுன்னா ஹதீஸ்ல முகமது நபியும் அவர்கள் நண்பர்களும் அப்படி அரேபியால நடந்து போயிட்டு இருக்காங்க அவர் காலத்துல. அப்போ அங்க பக்கத்துல ஒரு வெங்காய தோட்டத்தை பாக்குறாங்க. இப்போ நீங்க நடந்து போறப்போ ஒரு மாங்காய் தோட்டத்தை பார்த்தா ஒரு மாங்காய் பறிச்சு சாப்பிடுவோமா? நான் சாப்பிடுவேன், எனக்கு உங்களை பத்தி தெரியல. ஸோ அந்த மாதிரி வெங்காயம் அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு ஒன்றா பிடுங்கி அவருடைய தோழர்கள் சிலர் போய் வெங்காயத்தை சாப்பிட்ருக்காங்க. பக்கத்துல பூண்டும் இருக்கு, எடுத்து சாப்பிட்ருக்காங்க. அவங்க வந்த உடனே நபி சொன்னாராம், இன்னைக்கு நீங்க வீட்டுக்கு போயிருங்க, பூண்டு வெங்காயம் சாப்பிட்டால் அது இதுக்கு வானவர்களுக்கும் ஆகாது, உங்களையும் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அது வயத்துல இருக்கிறப்ப நீங்க தொழுகையும் பண்ணக்கூடாது, அது ஜீரணமாகி வெளியில போனப்புறம்தான் நீங்க என்னோட சேரணும்னார். ஸோ நீங்க என்வி சாப்பாட்டில் பூண்டு வெங்காயம் போட்டு மசாலா போட்டிருந்தா அதை சாப்பிட்டப்புறம் தொழுகைக்கு கூட வரக்கூடாது. ஸோ நீங்க முஸ்லீம் முகமதிய மதத்திற்கும் நேர்மையா இருக்கணும். இன்னொன்று ரொம்ப எளிதாக சொல்றீங்க, மனித நேயன்னு சொன்னீங்க. அதுக்கு அடுத்த வார்த்தை மத நல்லிணக்கம்னு ஒரு வார்த்தைங்க. அதாவது நம்ம காஷ்மீர்ல ஒரு இடம் இருக்குங்க, ஜம்முல வைஷ்ணவி தேவி கோயில்னு. காஷ்மீர்ல 98% முகமதியர்கள் தான் இருக்காங்க, ஜம்முல 40% இருக்காங்க. ஜம்முல மலை மேல வைஷ்ணவி தேவி கோயில்னு இருக்குங்க. அந்த கோயிலுக்கு 14 கிலோமீட்டர் மலை மேல ஏறி போகணும் கத்ராலேருந்து. அந்த 14 கிலோமீட்டர்லையும் என்வி, சாராயம், குடுகா, புகையில இது எல்லாமே தடை. முகமதியர்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல பக்தர்களுக்கு மனம் புண்படக்கூடாதுன்னு அங்க இல்லைங்க. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற கூலிபான்கள் முருகனுக்கு வெட்டினா என்ன தப்புன்றாங்க. நீங்க வெட்டிக்கங்க, உங்க வீட்டுல சாப்பிடுங்க. இப்ப வாங்க, இல்ல நம்ம சமபந்தி பண்ணுவோம், எல்லா தர்காலையும் போய் எங்களுக்கு கண்ணப்ப நாயனார் பன்றியை வெட்டி சிவனுக்கு படைச்சா நம்ம பண்ணி கொடுக்கலாமா? வேண்டாங்க. உங்களுக்கு என்ன பண்ணுமோ உங்க வீட்டுல பண்ணிக்கங்க. எங்களுக்கு இதுல ஆகம கோயில்ல ஆகம வழியில பண்ணுவோம், இதுல வந்து இந்த வழியில பண்ணுவோம். அதனால இதுதான் வழி. அதனால இது வேண்டுமென்றே தமிழருடைய மதத்தை இழிவு செய்யணும் அப்படிங்கிறவங்க தான் இந்த வேலையை பண்றாங்க. எனவே இதுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்கறவங்க தான் இந்த ஜவஹர்லா. இன்னொன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம திமுகவுடைய ஸ்டாலின் சார் அப்பான்றார். அவர் அப்பான்னா அவருக்கு மகனான்னு தெரியல. ஜாஃபர் சாதிக்னு ஒருத்தரை கைது பண்ணாங்க. அவர் என்னது மெத்து கடத்தினார்னு. அவர் கைது ஆனப்போ அவர் பாக்கெட்டில் ரெண்டே ரெண்டு விசிட்டிங் கார்டு இருந்ததுங்க. ஒன்று திமுக அயலகத்துறை செயலர்னு ஒன்று, ரெண்டாவது SDPI card தான் இருந்துச்சு. அவர்கிட்ட இருந்து அவர் வெளியில இருந்த காலகட்டத்தில் பல்வேறு அரபிக் கல்லூரிகள் முகமதியர் நடத்தும் கல்லூரிக்கு போயிருக்கார். இவருடைய பணத்தில் போதை மருந்துல வந்த லாபத்திலிருந்து அரபிக் கல்லூரிகளுக்கு டொனேஷன் போயிருக்கு, பயங்கரவாதிகளுக்கு ட்ரைனிங் நடந்திருக்கலாம், மேட்டுப்பாளையத்தில் பல கோச்சிங் நடந்திருக்கு, ஒரு கோயம்புத்தூர் அரபிக் காலேஜில் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்கன்னெலாம் நியூஸ் வருது. சரி, 96ல் ஜெயலலிதாவையே தோற்கும் அளவுக்கு இருந்த திமுக 98ல் உடனே எம்பி எலெக்ஷன் வந்துச்சு. ஏன்னா அப்போ 96ல் மத்தியில் மெஜாரிட்டி வரல. அப்போ தேவகவுடா முதல்ல போட்டாங்க, அப்புறம் ஐக்கிய குஜரால போட்டாங்க. ரெண்டு பேரும் போன உடனே திருப்பி ஆட்சி வந்தப்போ ஜெயலலிதா அம்மா என்ன பண்ணாங்க, இது வாஜ்பாயோட கூட்டணி சேர்ந்தாங்க, பாமகவை சேர்த்துக்கிட்டாங்க. பாமகவுக்கு இப்போ சஃபயர் தேட்டரை லஞ்சமாக கொடுத்து சேர்த்துக்கிட்டாங்க, சரியா? அதுக்கு அடுத்தது வைகோவை கூட்டு சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சுப்பிரமணிய சாமியும் I think Vazhapadi Ramamurthy தமிழக ராஜீவ் காங்கிரஸ்னு இவங்களோட சேர்ந்து 40க்கு 32 ஜெயிச்சாங்க. 96ல் 40க்கு 40 நீங்கள் ஜெயிச்சிங்க. ஆனால் முகமதிய பயங்கரவாதிகளோடு திமுக ஆதரவாக போனால் உங்களை விரட்டுவாங்க. 98ல் அத்வானி குண்டு கொல்லுவதற்காக முகமதிய பயங்கரவாதிகள் குண்டு வெடிக்கிற வரைக்கும் கோயம்புத்தூருக்கு பேர் இந்தியாவின் மான்செஸ்டர்னு பேர், தென்னிந்தியாவின் மான்செஸ்டர்னு பேர். இந்தியாவில் எங்கே பம்ப் செட் வாங்கினா கூட 100க்கு 4 கோயம்புத்தூரில் தயாரிச்சிருப்பாங்க. இன்றைக்கி அதெல்லாம் போயிடுச்சு, பூனாவும் சோலாப்பூரும் எடுத்துக்கிச்சு. இன்றைக்கும் கோயம்புத்தூர் தன்னுடைய அந்த பழைய குளோரியை பிக்கப் பண்ண முடியல. எனவே இந்த ஜவஹர்லா போன்ற ஆட்களை நீங்கள் கூட்டு சேர்த்துக்கிறீங்க. அந்த பக்கம் Edapadi சார் என்ன பண்ணுறாரு, எஸ்டிபிஐயோட கூட்டு வைக்கிறாரு. இது எல்லாம் தடை செஞ்சுட்டு அடிப்படைவாதம் பேசுறது போகணும். மனிதநேயம்னு கட்சி பேரில் வைக்காம உண்மையான மனிதநேயத்தோட வாழ்ந்தா நாங்கள் யாரும் எதுவும் சொல்ல மாட்டோம். ஏன்னா இதில் நம்ம எஸ்ஐ வில்சன்னு சொல்லிட்டு ஒருத்தரை இது தூத்துக்குடி கிட்ட இது டோல்கேட்டில் கொலை பண்ணாங்க. கோயம்புத்தூரில் வெடிகுண்டு அந்த சிலிண்டர் குண்டுன்னாங்க. அது ரெண்டும் ஒரே குரூப்புன்னாங்க. இதே குரூப் தான் உடுப்பியில் வெடிச்ச வெடிய குண்டுன்னு சொல்கிறாங்க, ராமேஸ்வரம் கெஃபே, இது எல்லாமே ஒரே கனெக்ஷன் குரூப்பாக இருக்குது. ஸோ இது எல்லாமே அந்த SIMI, SIMI, PFI, SDPI, மனிதநேய மக்கள் கட்சியோட தொடர்பு இருக்குது. எனவே இதனுடைய அடியை பிடிச்சி திமுக கண்ட்ரோல் பண்ணலன்னு சொன்னால் தமிழகம் மீண்டும் காட்டுமிராண்டித்தனமாக பயப்படும் நிலைக்கு போயிடும். எவ்வளவு சீக்கிரமாக இவங்களை கட்டுப்படுத்தி இந்த தண்டனையை உடனே நிறுத்தணும். சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்க விடாம இந்த தண்டனையை வலியுறுத்தணும். ஏன்னா இதே நீதிபதி கிட்ட இன்னொரு நியூஸ் சொல்லிடுறேங்க. இவர் ஏற்கனவே இன்னும் 2 தீர்ப்பை நிறுத்தி வச்சிருக்காரு. ஒன்று, துரைமுருகன் சார் அவர்கள் வருமானத்திற்கு அதிகமான சொத்து வாங்கிய வழக்கில் அவருக்கு கீழ் நீதிமன்றம் விடுவித்தது செல்லுமா செல்லாதாங்க, செல்லாதுன்னு போட்ட வழக்கில் தீர்ப்பு ரிசர்வ் பண்ணியிருக்கு. அதே போல MAK Panneerselvam அவர்களுக்கும் சொத்து குவிப்பு வழக்கில் கீழ் நீதிமன்றத்தில் விடுவிச்சது செல்லாதுங்கிற வழக்கு நிற்குது. ஸோ இதுவும் அடுத்த வாரம் வரக்கூடும். நல்ல பரபரப்பான இது இருக்கும். பல மந்திரிகளும் எம்எல்ஏக்களும் ஜெயில் செல்ல வாய்ப்பு உண்டு. நல்லது நடக்கும்.